டியர் ஸ்டூடெண்ட், ஆக்சுவலாக என்னன்னா, என்கிட்ட ஒரு அண்ணன் அரசியல் கட்சியில் இருக்காரு. ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட பேசி எனக்காக ஒரு ரோபோ செஞ்சு கொடுத்தம்பி, என்னால் முடியல, கூடவே இருக்காங்க, பாதியில் விட்டு போயிடுறாங்க, அதுவும் 200 200 பேர் மொத்த மொத்தமாக போகிறாங்க, என்ன ஆனாலும் என் கூடவே இருக்க மாதிரி ஒரு ரோபோ செஞ்சு கொடு, தற்கூரி தம்பின்னு பேர் வை, என்ன வேணாலும் வையே, ஆனால் என் கூட இருக்கணும்னு சொன்னார்.
ம்.
ஸோ அவரோட வேண்டுதலுக்காக நான் ஏற்றுக்கிட்டு ஒரு நைட் அண்ட் பகலாக யோசிச்சு ஒரு ரோபோவை நான் செஞ்சுருக்கேன்.
ம்.
ஸோ இதுதான் அந்த ரோபோ தம்பி. இது நம்ம சொன்னாலாம் திரும்பாது, அந்த வாய்ஸுக்கு தான் கட்டுப்படும்.
ஆ. ஆ.
தம்பி கொஞ்சம் திரும்பு. ஸோ அந்த வாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இதை ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன்.
ஆ.
பாத்தியா, அந்த மாதிரி தான். ஓகே,
டாக்டர், ஏதோ குறையிற மாதிரி இருக்கே.
குறையிற மாதிரி இருக்குன்னா அப்பப்போ இந்த கருப்பு சட்டையை போட்டுக்கலாம், தேவைப்பட்டால் அந்த சிவப்பு காவி கலர்ல இருக்குல்ல அதை போட்டுக்கலாம், சில நேரத்தில் வெள்ளை, அது நமக்கு ஏற்ற அது பச்சோந்தி மாதிரியான ப்ரோக்ராமிங்கும் நான் பண்ணியிருக்கேன்.
ஆ. ம். ஆ, ஓகே.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி கலர் கலராக சட்டையை போட்டு வேஷம் போடக்கூடிய ஆள், அது மாதிரி பண்ணியிருக்கேன்.
ம். டாக்டர், என்கிட்ட சில டவுட்ஸ் இருக்கு, நான் கேட்கறேன், நீங்க சொல்லுங்க.
Yeah sure, yeah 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 of course yeah.
நான் இந்த ரோபோ வந்து என்னெல்லாம் பண்ணும்?
இந்த ரோபோ எதுவுமே பண்ணாது, முக்கியமாக எதுவுமே யோசிக்காது. அதாவது அண்ணன் சொல்றது உண்மையா பொய்யா, அண்ணன் இவ்வளவு சொல்றாரு, போர்க்களத்துக்கெல்லாம் போயிருக்கேங்கிறாரு, ஏன் இன்னும் இங்க இந்த மாதிரி இங்கேயே இருக்கிறாரு, பொய் சொல்லிட்டு திரியிறாரு, அப்படி எந்த போட்டோவும் வரவே இல்லையே, வந்த போட்டோவும் லீக் ஆயிடுச்சுன்னு எதுவுமே எக்ஸ்ட்ரா போட்டு யோசிக்காது. அண்ணனுக்கு வேலை வெட்டியே இல்லையே, எப்படி அவ்வளவு பெரிய வீட்டுல இருக்காரு, அண்ணனுக்கு ஏது வாடகை, அண்ணன் எப்படி சம்பாதிக்கிறாரு, அண்ணன் வீட்டுல வேலைக்காரவங்க மட்டுமே அவ்வளவு பேரு, ஆனா நாம இன்னும் வேலைக்காரவங்களாவே இருக்கமே அப்படின்னு இந்த தம்பி ரோபோ எதுவுமே யோசிக்காது.
ம்.
அண்ணனுக்கு எங்க இருந்து காசு வருது அப்படின்னு பல கேள்விகள் இதுக்குள்ள எழுந்தாலும் அதை திரும்ப கேட்காது.
ம்.
இது மாடு மாதிரி கீழே இறங்கி வேலை செய்யும், மாற்றம் மாற்றம் மாற்றம்னு வேலை செய்யும்.
ம்.
ஆனா கடைசி வரைக்கும் அங்க வேலை மட்டும் செய்யும். அதுதான் இதோட ஸ்பெஷலா நான் வந்து வடிவமைச்சிருக்கேன். கேள்வியே கேட்காத ஒரு ரோபோவா இருக்கும் இது.
இதனால என்ன டாக்டர் யூஸ்?
இதனால இதுக்கு எந்த யூஸும் இல்லை.
ஆ.
இது கடைசி வரைக்கும் கை காசை போட்டு மேடை போடுறது, ஆர்ப்பாட்டம் பண்றது, விழா நடத்துறது அப்படி இப்படின்னு தெரிஞ்சுதான் போகுமே தவிர இதனால பயனடையக்கூடியவர்கள் யாருன்னா அண்ணன்.
ம்.
அண்ணனுக்கு முழு முழு லாபம் வந்துகிட்டே இருக்குமே தவிர இது வந்து கீழே கீழே அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால இது வந்து பல விஷயங்கள்ல இது வந்து தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு நான் ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? அதனால அண்ணனுக்கு தான் லாபம். ஏன்னா டீலிங் பேச வேண்டியிருக்கு, டம்மி நிப்பாட்ட வேண்டியிருக்கு, களத்துல இறங்கி இது வேலை செஞ்சா இதுக்கு சீட்டு இல்ல, வேற யாராவது காசோட வந்தா டாக்டர் இன்ஜினியர்னு சொல்லி கதை கட்டி அங்க சீட்டு வரும். ஸோ அங்கதான் பயன் இருக்கே தவிர இங்க பயன் இல்லை. எனக்கு ஆர்டர் கொடுத்தவருக்கு தானே நம்ம செய்யணும்.
ஆ, கரெக்ட்.
சொல்லுங்க. எஸ்,
அப்ப இதுக்கு அழிவே கிடையாது டாக்டர்?
அழிவு இருக்கு.
ஆ.
எப்ப தன்னுடைய மூளையை சுயமா சிந்திச்சு யோசிச்சு முடிவு எடுக்குதோ அன்னைக்கு அழிவு இருக்கு. அதாவது அண்ணன் சில நேரத்துல அவதூறா பேசுறாரு, பெண்களை பத்தியும் இழிவா பேசுறாரு.
ம்.
ஒரு பெண் தன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுன்னா புல்லுக்காட்டுல தூக்கிட்டு போய் இப்படி கேவலமா அருவருப்பா பேசுறாரு, இப்படிலாம் யோசிக்கணும். அது நேரத்துல என்னடா இது கட்சிக்காக வேலை செய்யறவன போய் பாடையில ஏத்துவேன் அப்படி இப்படின்னு பேசுறாரு. இப்படி எப்பெல்லாம் கோவப்பட்டு சூடு சோறன் அது ஏறி அப்படி வந்து பொங்கி எழுதோ அன்னைக்கு அழிவு வந்துடும். ஆனா இதுக்கு அழிவு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி யோசிக்காத அளவுக்கு நான் ப்ரோக்ராமிங் பண்ணி வச்சிருக்கிறேன். மண்டையில இருக்க மூளையில இருக்க எல்லா நரம்பையும் கட் பண்ணி வச்சிருக்கேன். குறிப்பா கழுத்து நரம்ப கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அங்க அண்ணன் வந்து ஏதாவது பேசினார்னா அப்படின்னு ஆட்டிக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணி வச்சிருக்கேன்.
Super doctor, super.
Okay, அடுத்ததா ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்கு. இந்த சிப்பை வந்து பொருத்திட்டேன்னா வேலை பக்காவா முடிஞ்சிருச்சு.
டாக்டர், இது சிட்டியோடது இல்லையே.
ஆமா, ஆக்சுவலா இது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்க ஒரு தம்பியோட சக்தியை தான் நான் இது வரைக்கும் இதுல பொருத்திருக்கேன். இப்ப 100 ஃபேக் ஐடி தம்பியோட சக்தியை இதுல நான் பொருத்துறேன். ஆமா, அதாவது யாரெல்லாம் நம்மளை அசிங்கமா திட்டுறாங்களோ, சொந்த கட்சிக்குள்ளேயே அண்ணனுக்கு எதிராக யாராவது வளர்றாங்க அப்படின்னா 100 ஃபேக் ஐடி அட் அ டைம்ல இதோட போன்ல இருந்து ரெடியாக்கி அப்படியே அசிங்க அசிங்கமா திட்டுறது. அது யாரா வேணாலும் இருக்கலாம், அது மலையமா இருக்கலாம், போலீஸ் அதிகாரியா இருக்கலாம், இல்ல சொந்த கட்சியிலேயே அண்ணனுக்கு எதிராக யாரு வளர்ந்தாலும் சரி, அதை வந்து வெறி பிடிச்ச ஒரு 100 1000 ஃபேக் ஐடி உருவாக்குற அளவுக்கு சக்தியை நான் வந்து உருவாக்கி இருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கேள்வியா கூட இந்த ரோபோட்டை நம்ம கேட்க முடியும். செட்டி தம்பி, தற்கூரி தம்பிகள் இருக்காங்களா இல்லையா?
தற்கொலை தம்பிகளா என்ன மாஸ்டர்?
உன்ன மாதிரி ஆளுங்க உருவாக்கப்பட்டவங்க.
அப்ப தற்கொலை தம்பிகள் இருக்காங்க.
இந்த ரோபோ பேக் பண்ணுமா? அடுத்து கொண்டு வருவோம், அடுத்து தூக்குங்க.
Okay doctor.
Dear students, இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய அரசியல் கட்சி நம்மளை வந்து ஒரு ரோபோ உருவாக்கி தர சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் நம்மளோட லைஃப்பில். ஸோ அந்த ரோபோக்கு நம்ம வந்து என்ன பெயர் வைக்க போகிறோம் அப்படின்னா, இப்போதைக்கு ப்ராஜெக்ட் தற்கூரி. அதாவது ஒரு தற்கூரியாக அந்த ரோபோ என்னெல்லாம் செய்யுமோ அதை நம்ம வந்து செய்யறதுக்காக நம்ம ஆர்டர் எடுத்திருக்கோம். ஸோ நான் கண்டுபிடிச்சிருக்க அந்த புது ரோபோவை நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். திருப்பம்.
வாவ்.
எஸ், இதில் வந்து நம்ம ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு வாய்ஸால் மட்டும்தான் இந்த ரோபோவை கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியும். அந்த வாய்ஸ் என்ன அப்படின்னா, ரோபோ கொஞ்சம் கையை தூக்கு, உனக்கு பிடிச்ச பழம் மாம்பழம், ஆமாம் தானே?
ஓ ஓகே
பத்தி இந்த வாய்ஸில் மட்டும்தான் அந்த ரோபோவால் ஆக்ஷன் பண்ண முடியும். ரோபோ கையை கீழே இறக்கிடு.
டாக்டர், ஏதோ குறையிற மாதிரியே இருக்கே டாக்டர்.
அதை சில ஐடென்டிக்கல் இருக்குது. இந்த மாதிரி மஞ்சள் கலரில் பார்த்தா ரோபோக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை வந்து இப்போதைக்கு இப்படி வச்சுக்கோ. ஓகே,
பக்கா.
ம்
டாக்டர், என்கிட்ட கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு, கேட்டுறவா?
கேளுங்க கேளுங்க.
டாக்டர், இந்த ரோபோ வந்து என்னெல்லாம் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா நோட் பண்ணிப்பேன்.
இந்த ரோபோ எதுவுமே பண்ணாது. தான் குடும்பத்தை பற்றி யோசிக்காது, தான் பிள்ளையை பற்றி யோசிக்காது, தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு எதுவுமே யோசிக்காது.
ம்.
ஐயா வீட்டுக்கு ஏதாவது ஒன்றுனா உயிரை கூட கொடுக்கும்.
துளசிங்கண்ணனுக்காக உசுர கொடுப்போம்ல.
ஐயா வீட்டுக்கு எதுனா பக்கத்து வீட்டை கூட கொளுத்தும். ஐயா வீட்டுக்கு ஏதாவதுன்னா ரோடு, பஸ்ஸு, ட்ரெயின் எல்லாத்தையும் கல்லை கூட எடுத்து எரியும். அந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமாக நான் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். பயங்கரமாக அப்படி நீங்கள் நினச்சி பார்க்காதோட முழு வேகத்தோட செயல்படும். ஏன் அந்த வீடு வளர்ந்துக்கிட்டே இருக்குது, நம்ம வீடு வளரவே இல்லைன்னு ஒரு நாளும் யோசிக்காது. ஸோ அந்த அளவுக்கு நான் ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்கேன் மண்டைக்குள்ளே.
படிப்புங்கிறது அது தேவையே இல்லை நமக்கு. அது வந்து அந்த அளவுக்கு நான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். யாராவது படின்னு சொன்னால் அவங்கள சங்க கடிச்சிரும், அந்த மாதிரி இருக்குது. சரியா? ஓகே.
டாக்டர், இதனால என்ன பயன்?
இதனால இதுக்கு பயன் இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கு பெரிய பயன்.
அவங்களுக்கு?
ஆமாம், 6 ஸ்வீட் பாக்ஸை 7 இல்லை 8 கன்வெர்ட் பண்ண முடியும்.
ஓகே
ஏதாச்சும் ஒன்றுனா உயிர் கொடுக்குறதுக்கு ஒரு 10 பேர் கூட சூழ்றதுக்காக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி அவங்களுக்கு அனுப்ப முடியும். ஆமாம், பேரம் பேரம் பேசுறது, இல்லை இந்த கூட்டம் அந்த தோட்டத்துக்குள்ளே ஏதாவது பேரம் பேசுறதுக்கு, அப்போ அப்படின்னா இந்த மாதிரி நம்மகிட்ட கூட்டம் இருக்குது அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக இந்த ரோபோ வந்து பல வகையான வேலைகளில் எல்லா இடத்துலையுமே செய்யும்.
ஓகே டாக்டர், இதுக்கு வந்து அழிவு இருக்கா?
ஆமாம், நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. இப்போ எப்போ இது அழியும் அப்படின்னா, எப்போ இது படிக்குதோ, வாழ்க்கையில் முன்னேறுதோ, அப்போ தன்னைத்தானே அழிச்சுக்கும். தன்னைத்தானே தற்கூரின்ற ஒரு பட்டத்துலேருந்து அழிச்சிட்டு தன்னைத்தானே முன்னேறி போக ஆரம்பிச்சிடும். அப்பா ஐயா தம்பி வாப்பா நம்ம போய் ரயிலை மறிக்கணும் அப்படின்னா, போயா நான் ரயில் ஏறி படிக்க போகிறேன் அப்படின்னா அப்படி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமிங் இந்த இதோட உடம்புல இல்லை. அதனால் இதுக்கு அழிவே இல்லை.
Okay doctor, okay doctor.
So சின்னதாக ஒரு ப்ரோக்ராமிங் மட்டும் இதில் பேலன்ஸ் இருக்குது.
Okay.
So இந்த சிப்பை மட்டும் நம்ம இந்த இடத்துல வைக்க போகிறோம்.
இது என்ன புதுசா இருக்கு? சிட்டியோடது இல்லையே.
இதுக்கு முன்னாடி இருந்த சிட்டி வந்து சாதாரணமாக தான் இருக்கும். இப்போ பெருசாக இருக்கிற ஒரு சிப்பை உள்ள சொல்கிறோம். அதாவது பெரிய ஐயா வந்து என்ன சொல்கிறாரோ அது மாதிரி. அப்போ இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு வந்து ஒரு சிட்டியோட பவர், இப்போ 1000 சாதி வெறியோட பவரை உள்ள திணிச்சிருக்கிறேன். இப்போ இது வேகத்தோட பொங்கி எழுந்துச்சுன்னா அட்டிச்சு நொறுக்கிறோம். போதும், பார்த்தீங்கல்ல, இதுதான் நம்மளோட கண்டுபிடிப்பு. ஓகே, சரி, இந்த ரோபோ பேக் பண்ணிட்டு நம்ம அடுத்த ப்ராஜெக்ட் ஒருத்தட்ட சைன் பண்ணியிருக்கோம்ல, அதை கொண்டு வாமா.
ஆ,
ஒன்று கேள்வி மறந்துட்டோம்.
என்னது?
இப்போ ரோபோவே சில கேள்விகள்லாம் சொல்லும்.
ஆமா சொல்லுங்க.
ஆமாம். சிட்டி, தற்குறிகள்லாம் இருக்கா இல்லையா?
தற்கொலைனா என்ன மாஸ்டர்?
நம்மளெல்லாம் படைச்சவர்.
அப்ப தற்கொலை இருக்காங்க மாஸ்டர்.
பேக் பண்ணிடுமா, அடுத்த ரோபோ கொண்டு வா.
ரோபோ நட.
ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக பார்க்க போகிற ரோபோ இதுதான், அனில். நம்ம கொடுத்த ப்ராஜெக்ட் படி இது பற்றியா சொன்னோன்னு, இது ப்ரோக்ராமிங்கே சேட்டை செய்கிறது தான் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு இது சேட்டை செஞ்சுக்கிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது ஒரு இடத்துல.
அணில் மாதிரி குடுகுடுன்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதோட ஓனருக்கே கண்ட்ரோல் பண்ணாது. தயவுசெய்து என் பொழப்ப பார்க்க போகிறேன், அமைதியாக நீங்கள் வீடு போய் சேருங்க அப்படின்னாலும் இந்த ரோபோ கேட்காது. சேட்டை, அவ்வளவு சேட்டை. நாளா துண்டா அந்த ரஜினி படத்துல அப்படி பேர் பார்ட்ஸை கழட்டி போடுவார், அப்போ கூட ஆடிக்கிட்டே இருந்த அந்த மாதிரி இது சேட்டை. ஓகே, சரி, இப்போ இதுதான் நம்ம பார்க்க போறோம். ரோபோ சிட்டி தம்பி திரும்புங்க, அனில் தம்பி திரும்புங்க. ஆஹா, சூப்பர், போதும் போதும். வேற
ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரி இருக்கே டாக்டர்.
அது நமக்கு ஃபேமஸான இந்த துண்டு தான். இந்தா போட்டுக்க. இதை வச்சு குரலி வித்தை காட்டக்கூடாது, அமைதியாக ஏதாவது பண்ணும்.
இது என்னெல்லாம் டாக்டர் பண்ணும்?
பாத்தியா?
இது வந்து என்னன்னா, இது எதுவுமே பண்ணாது இதுவும் அது சரியா இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஃபியூஸ் போக வச்சிடலாம் கொஞ்ச நேரம். அதாவது இது என்ன பண்ணா, இது அவரோட ஆழ் மனசுக்குள்ள போய் நம்ப வச்சிருக்கிறாங்க. 2000 கோடியை விட்டுட்டு வர்றாரு, 5000 கோடியை விட்டுட்டு வர்றாரு, இவர் வந்தா மாற்றம் வந்துரும், இவர் வந்தா காவேரி பிரச்சனை, இலங்கை பிரச்சனை, நீட்டு பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை எல்லாமே தீந்துரும், இவர் தான் எல்லாம், ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க அப்படின்னு இதோட ஆழ் மனசுல நான் ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்கிறேன்.
ம். ம்.
புரியுதுங்களா? அதனால வந்து இவரு கண்டிப்பா வந்து இதுதான் அதோட வேலையே.
ஓ.
இது அப்படியே போற இடத்துல புலம்பிக்கிட்டே இருக்கும் இப்படியே.
இதோட யூஸ் என்ன டாக்டர்?
இதனால ஒரு யூஸும் இல்லை.
ஆ.
இது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் மாதிரி போற இடத்துல எல்லாம் எதையாவது போட்டு உடைக்கிறது, வேன்ல ஏறுறது, கேரவன்ல ஏறுறது, கத்துறது, கூது, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாம் பண்றதுதான் இதோட இன்ஃப்ளூயன்சருக்கான வேலையே.
ம்.
இது மூலியமா அந்த இடத்துல அவங்க மார்க்கெட்டிங் தேடிப்பாங்க. பார்த்தல எங்க படைய ஆத்த வேணாலும் அணை போட்டு தடுக்கலாம், ஆனா காத்த அப்படின்னு பண்ண வைக்கிறது. ஏய் தம்பி, நீ சியர் கேர்ள்ஸ் இல்ல. அடுத்து.
இதுக்கு அழிவே இல்லையா டாக்டர்?
இல்ல, நிச்சயமா இல்ல. அவர் ஷூட்டிங் மறுபடியும் எப்ப போறாரோ அது வரைக்கும் இதுக்கு அழிவே இல்லை.
ம்.
இல்லடா இந்த அரசியல் வாழ்க்கையே வேணாம்னு அவர் எப்ப போறாரோ அப்பதான் இதுக்கு அழிவு. ஆனா அது நடக்குமான்னு தெரியல. ரெண்டு இடத்துலயும் அவர் வந்து அதான் அது ரெண்டு இடத்துலயும் அவர் இருக்கிறதுனால இதுக்கும் அழிவு இல்லை.
ம்.
இது எந்த பக்கம் போறதுன்னு தெரியாது.
ம்.
இந்த பக்கம் போகலாமா, அந்த பக்கம் போகலாமா, இந்த பக்கம் போகலாமான்னு இங்கேயே குதிச்சுக்கிட்டே இருக்கு இப்படியே அணில் மாதிரி.
ம்.
அதுதான் இதோட ப்ரோக்ராமிங்க.
ம்.
அதுதான்.
ம்.
இப்ப பாரு, இன்னொரு இதுக்கும் ஒரு சிப்பு வைக்க போறோம், அவ்வளவுதான்.
இது அணில் சிட்டிக்கு ஏத்த சிப்பே இல்லையே, ஏதோ புதுசா இருக்கு.
இது வந்து என்ன அப்படின்னா, தான் இஷ்டத்துக்கு இருக்கிறது, எதை பத்தியும் கவலைப்படுறது இல்ல. என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பேசிக்கலாம். பேருக்கு ஒரு கொள்கை, பேருக்கு ஒரு கொடி, பேருக்கு ஒரு கட்சி, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு, ஆனால் நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு பக்கம் இந்த கோவில் திருவிழாலாம் ஒரு பக்கம் கூட்டமா இருக்கும், அந்த கோயிலுக்காக மாடு மட்டும் தனியா ஆள் இல்லாத இடத்துக்கு ஓடும் பாரு, அந்த மாதிரி அப்படி ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கேன் இதுக்காகவே.
ம்.
சரியா? அவ்வளவுதான். இதையும் பேக் பண்ணி கூட்டு போயிருவேன். கேள்வி கேட்கக்கூடாது, வேற ஏதாவது திரும்ப கேள்வி கேட்டுரு வேண்டாம், இழுத்து போயிருமா.
வேணாமா கேள்வி? அந்த துண்டை வாங்க.